கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் மாநகராட்சி நிர்வாக செயல்பாடுகளை கண்டித்து அதிமுக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான வி. பாலகிருஷ்ணா ரெட்டி தலைமையில் ராயக்கோட்டை சாலை மின்சார வாரிய அலுவலகம் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அதிமுக கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட பொறுப்பாளர், அம்மா பேரவை மாநில துணை செயலாளரும் முன்னாள் எம் எல் ஏ-வுமான வி.பன்னீர்செல்வம் பங்கேற்று கண்டன உரை நிகழ்த்தினார். அமைச்சர் பொன்முடியின் ஆபாச மற்றும் அருவருக்கத்தக்க பேச்சுக்கு கண்டனம் தெரிவிக்கும் விதமாக அமைச்சர் பொன்முடி உருவப்படத்திற்கு செருப்பு மாலை அணிவித்து பெண்கள் செருப்பால் அடித்து எதிர்ப்பு தெரிவித்தனர். ஓசூர் மாநகராட்சியாக தரம் உயர்த்தப்பட்ட நிலையில் அதன் முதல் மேயராக திமுகவை சேர்ந்த எஸ் ஏ சத்யா பதவி வகித்து வருகிறார். இவர் பதவியேற்று சுமார் மூன்றாண்டு காலம் ஆகியும் இதுவரை ஓசூர் மாநகராட்சியில் எவ்வித முன்னேற்றமும் மேற்கொள்ளப்படவில்லை. மேலும் சொத்து வரி, குப்பை வரி என பல்வேறு வரிகளை விதித்து மக்களை இன்னலுக்கு ஆளாக்கி இருக்கிறார்கள். தமிழ்நாட்டிலேயே அதிக வருவாய் ஈட்டித் தரும் ஓசூர் மாநகராட்சியில் சாலைகள் மேம்படுத்தப்படாமல் மேலும் மோசமடைந்து சீர்கெட்டிருக்கும் அவல நிலையில் மக்கள் அனைவரும் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளனர் என குற்றம் சாட்டினர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த வி.பன்னீர்செல்வம், எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான மிக வலுவான கூட்டணி அமைத்து வரும் சட்டமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டில் சட்டப்பேரவையில் எதிர்க்கட்சிகளே இல்லாத நிலை உருவாகும் என்பதை உறுதிபட தெரிவிப்பதாக அவர் கூறினார். இதில் சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்டவர்கள் பங்கேற்று திமுக அரசுக்கு எதிராக கண்டன முழக்கங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
சீரழிந்து கொண்டிருக்கின்றார்கள். அதற்கு நாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். மாணவ மாணவிகளே, சற்று யோசித்து பாருங்கள். நீங்கள் அந்த போதை பழக்க அடிமையாக ஆகக்கூடாது என்பதுதான் இந்த முற்றுகை போராட்டம் நாங்கள் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்திக் கொண்டிருக்கின்றோம். அதே போல் இந்த வீடியோ.
செய்து அந்த ப- வரி பணத்தை கொள்ளடித்து கொண்டிருக்கிறாங்கன்றது உங்களுக்கு நான் திட்ட தெளிவா தெரிவித்துக் கொண்டிருக்கிறது. அதே மாதிரி நீங்க பாத்தீங்கன்னா ஒசூர் மக்களுக்கு முக்கியமானது நீர், குடிநீர் பிரச்சனை. இங்கே குடிநீர் இது ஏற்கனவே இந்த மாமன்ற தலைவராக இங்க இருக்கிற மேயர் ஏழு ஸ்கொயர் கிலோமீட்டர்ல ஒரு மாமன்றம் இருந்தது, இந்த மா- நகராட்சி இருந்தது. அந்த நகராட்சியில நீங்க பார்த்திருப்பீங்க, குப்பை எடுக்கிறதுக்கு ஏற்கனவே இருக்கிற அந்த ஸ்டாப் விட்டு குப்பை எடுக்கிறதுக்கு இருபது லட்சம் ரூபாய் செலவு பண்ணிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி தண்ணிக்கு லாரியில தண்ணி ஓட்டுறதுக்கு இருபது லட்சம் செலவு பண்ணிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் நான் நகரமன்ற தலைவர் ஆகி இந்த இருபத்தி ரெண்டு ஸ்கொயர் கிலோமீட்டருக்கு சேர்த்து இருபது லட்சம் ரூபாய் அஹ், தண்ணிக்கு செலவு பண்ணிட்டு இருந்தாங்க, குப்பைக்கு செலவு பண்ணிட்டு இருந்தா. அதே மாதிரி தண்ணிக்கு எல்லா இதுல யாருக்கு எல்லாம் போர் போட்டு அண்ணன் கே பி எம் அவர்கள் உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருக்கும்போது நம்மளுக்கு அஞ்சு எம்எல்டி தண்ணி தான் கொடுத்துட்டு இருந்தாங்க, ஒகேனக்கல் தண்ணி. அந்த தண்ணியை பன்னெண்டு எம்எல்டி அந்த பூங்காக்களை இன்னைக்கு பராமரிக்கவில்லை. இன்னைக்கு பூங்காக்கள் எல்லாம் எல்லாம் நாசனமாக இருக்கிறது. இதெல்லாம் நீங்க பார்த்து கொண்டிருக்கிறீங்க. அதே மாதிரி நீங்க பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஸ்ட்ரீட் லைட்ஸ் எல்லாம் நம்ம கா- நம்ம ஆட்சி காலத்துல எல்லாம் ஸ்ட்ரீட் லைட் போட்டிருந்தது. இன்னைக்கு எல்லாம் ஸ்ட்ரீட் லைட்ஸ் எல்லாம் போட்டிருக்கிறாங்க, ஆனா எரியறதில்லை. இன்னைக்கு ரெண்டாயிரம் ரூபாய் மூணாயிரம் ரூபாய் லைட்டு எட்டாயிரம் ரூபாய் பில்லு போட்டிருக்காங்க. இன்னைக்கு ஒரு ஐநாஸ் லைட்டு ஒரு லட்சம் எண்பதாயிரம். இன்னைக்கு நம்ம அந்த வேலையை செய்யறேன்றாங்க. இந்த ஆர்ப்பாட்டம் அறிவித்த உடனே அந்த வேலையை செய்யறேன்றாங்க. நாலு வருஷமா தூங்கிட்டு இருந்த ஆளுங்க இதுக்கு மேல என்ன செய்ய போறாங்க உங்களுக்கு நல்லா தெரியும். அவர் வீட்டுக்கு தான் போக போறாரு, அடுத்த நாங்க தான் வர போறாரு. அந்த நிலைப்பாடு அவர் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஹண்ட்ரட் பர்சன்ட் அந்த நிலைப்பாடு அவர் வருவாரு, அவர் தான் ஆட்சி செய்வார். அந்த கண்டிப்பாக அவரால் இன்னைக்கு நம்ம வேலைதான். இன்னைக்கு ஓசூர் சுத்தம் இருக்கிற ரிங் ரிங் ரோடு ஆகட்டும், இந்த அகலப்படுத்தி பலப்படுத்தி இருக்கிற சாலைகளாகட்டும், அந்த நிலைப்பாடு ஒரு ஆட்சி காலத்தை கொண்டு வந்த திட்டங்கள் அதுதான் நிலைப்பட்டு கொண்டிருக்க தவிர இப்ப இது இந்த ஆட்சி காலத்துல எதுவுமே செய்யல. இந்த ஆட்சி காலத்துல செய்த ஒன்றுதான், இந்த தமிழ்நாடை கடன் மாநிலமாக மாற்றியதுதான். இன்னைக்கு பா- நீங்க பார்த்திருப்பீங்க, சுதந்திரம் வரும்போதுல இருந்து நான்கு லட்சம் கோடி கடன் இருந்தது இந்த தமிழ்நாட்டுக்கு. ஆனா இன்னைக்கு இந்த நாலாண்டு காலத்துல அஞ்சு லட்சம் கோடி கடன் செஞ்சு ஒன்பது லட்சம் கடனாக உயர்த்தி இன்னைக்கு ஒரு தமிழகத்தை கடன் மாநிலமாக மாற்றிய ஹிஸ்டரி நம்முடைய திராவிட மாடல் ஆட்சிக்கு தான் சேரும். இன்னைக்கு என்ன செஞ்சிருக்காரு சொல்ல எதுவுமே செய்யல. அந்த நிலைப்பாடு ஆட்சி ஆட்சி காலத்தை நீங்க பார்த்திருப்பீங்க பதினோரு மருத்துவக் கல்லூரிகளை ஒரே வருஷத்துல கொண்டு வந்து கொடுத்தாங்க. அது மட்டுமா,
திட்டத்தை முடக்கி வைத்ததுதான் இன்றைய மேயரினுடைய சாதனை. அதோடு மட்டுமல்ல, இங்கு பேசினார்கள், எதற்கெடுத்தாலும் ஊழல். இந்த மாநகராட்சியிலே அத்தனை திட்டத்தையும் கால காலதாமதப்படுத்தி ஊழல் நிறைந்த ஒரு மாநகராட்சியாக இன்றைக்கு நிலை- இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த ஒசூர் பகுதியில் இருக்கின்ற மக்கள் சுற்றுலாவுக்கு செல்ல வேண்டும் என்றால் இங்கு இருக்கின்ற கர்நாடக மாநிலத்திற்கும் தமிழ்நாட்டினுடைய பல்வேறு இடங்களுக்கும் செல்ல வேண்டிய நிலை இன்றளவு இருந்து கொண்டிருக்கின்றது. அதை கருத்தில் கொண்டுதான் நம்முடைய முன்னாள் அமைச்சர் அண்ணன் பாலகிருஷ்ண ரெட்டி அவர்கள் அந்த ஒசூரை சுற்றுலா தலமாக உருவாக்க பாடுபட்டு எத- அத்தனை திட்டங்களையும் கொண்டு வந்தார். ஆனால் இந்த விடியா திமுக அரசு வந்தவுடன் இன்றைக்கு கிடப்பில் போட்டிருக்கின்றார்கள். அதோடு மட்டுமல்ல, இங்க ஒசூரிலே செயல்படுகின்ற உழவர் சந்தை திமுக ஆட்சியிலே விவசாயிகளுக்கு பலனளிக்கும் வகையில் தான் அன்றைய முதலமைச்சராக இருந்த கருணாநிதி அவர்கள் உழவர் சந்தையை திறந்தார். அதே போல ஒசூரிலும் உழவர் சந்தை திறக்கப்பட்டது. ஒசூர் உழவர் சந்தையில் ஒசூர் பகுதியில் விளையும் பல்வேறு காய் வகையான காய்கறிகள் விற்பனைக்கு கொண்டு வரப்படுகிறது. ஆனால் இந்த உ- உழவர் சந்தையில் விற்கின்ற காய்கறியின் விலையை கேட்டாலே நம் காதுகளிலும் வாய்களிலும் ரத்தம் வழியும். அந்த அளவுக்கு ஒசூர் பகுதியில் விளையும் காய்கறிகளுக்கு ஒசூரிலே விலை அதிக. மக்கள் மட்டுமல்ல, இங்கே இருக்கின்ற கர்நாடக மாநிலத்தில் இருந்து பொதுமக்கள் காய்கறிகளை வாங்க வருகிறார்கள். ஒரு ஐநூறு ரூபாயை எடுத்துச் சென்றால்தான் ஒரு பை நிறைய காய்கறிகள் வாங்க வேண்டிய சூழல் இன்றைக்கு நிலவிக் கொண்டிருக்கின்றது. இதற்கு காரணம் இங்கு இருக்கின்ற மாநகராட்சி நிர்வாகம். அண்ணன் பாலகிருஷ்ண ரெட்டி அவர்களின் கோரிக்கையை ஏற்று அன்றைய தொழில்துறை அமைச்சர் அண்ணன் என் சி சம்பத் அவர்கள் இந்த சிப்காட் பகுதிக்கு தொழில் தொழில்களை முடக்கும் அளவுக்கு சுமைகளை அவர்கள் மேல் ஆட்சியாளர்கள் இன்றைக்கு திணித்து வருகிறார்கள். இதனால் இன்றைக்கு இந்த பகுதியில் இருக்கின்ற ஏராளமான தொழில் நிறுவனங்கள் அண்டை மாநிலங்களுக்கு இடம்பெயர்ந்திருக்கின்றன. பல லட்சம் தொழிலாளர்கள் வேலையை இழந்து இது ஆர்ப்பாட்டம்
ஆர்ப்பாட்டம், இது ஆர்ப்பாட்டம்.
ஓசூர் மாநகராட்சி மாநகராட்சியின் மக்களுக்கான ஆர்ப்பாட்டம்.
மாநகராட்சி மக்களுக்கான ஆர்ப்பாட்டம்.
ஓசூர் மாநகராட்சி மக்களுக்கான ஆர்ப்பாட்டம்
ஒவ்வொரு மாநகராட்சி மக்களுக்கான ஆர்ப்பாட்டம்
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
அடிப்படை வசதிகளை செய்யாத மாநகராட்சியை கண்டித்து ஆர்ப்பாட்டம்.
அடிப்படை வசதிகளை செய்து தராத மாநகராட்சி கண்டித்த ஆர்ப்பாட்டம்.
அடிப்படை வசதிகளை செய்யாத ஓசூர் மாநகராட்சியை கண்டித்து ஆர்ப்பாட்டம். விபத்து நடக்குது,
விபத்து நடக்குது, விபத்து நடக்குது,
விபத்து நடக்குது, விபத்து நடக்குது,
விபத்து நடக்குது, விபத்து நடக்குது.
குண்டும் குழியுமாக உள்ள சாலையினால் பொதுமக்களுக்கு விபத்து நடக்குது. குண்டும் குழியுமாக உள்ள சாலையினால் பொதுமக்களுக்கு விபத்து நடக்குது. சரி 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 சரி. குண்டும் குழியுமாக உள்ள சாலைகளை மாநகராட்சி நிர்வாகமே சரி செய். குண்டும் குழியுமாக உள்ள மாநகராட்சி சாலைகளை மாநகராட்சி நிர்வாகமே சரி செய். பராமரிப்பு ஓசூர் மாநகராட்சியில் உள்ள பூங்காக்கள் பராமரிப்பில்லை. பராமரிப்பு செய், பராமரிப்பு செய். இல்லை. பொது கழிப்பிடங்கள் சரியில்லை. பொது கழிப்பிடங்கள் சரியில்லை. சரி செய், சரி செய். சரி செய், சரி செய். மாநகராட்சி நிர்வாகமே அதை சரி செய். மாநகராட்சி நிர்வாகமே அதை சரி செய். பராமரிப்பு செய், பராமரிப்பு செய். பராமரிப்பு செய், பராமரிப்பு செய். கழிவுநீர் கால்வாய்களை பராமரிப்பு செய். கழிவுநீர் கால்வாய்களை பராமரிப்பு செய். காப்பாற்று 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 காப்பாற்று. மக்களை காப்பாற்று. வெறிநாய் கடியிலிருந்து மக்களை காப்பாற்று.
சுத்தமில்லை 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 சுத்தமில்லை. ஓசூர் பேருந்து நிலையம் சுத்தமில்லை. ஓசூர் பேருந்து நிலையம் சுத்தமில்லை. நாட்டம் அடிக்குது, நாட்டம் அடிக்குது, நாட்டம் அடிக்குது, நாட்டம் அடிக்குது. பொது கைப்பிடத்தால் பேருந்து நிலையம் நாட்டம் அடிக்குது. பொது கைப்பிடத்தால் பேருந்து மக்கள் பொழுதுபோக்கிற்காக ராமநாயக்கன் ஏரியில் கொண்டு வந்து, ராமநாயக்கன் ஏரியிலே கொண்டு வந்து திட்டத்தை தாமதப்படுத்தாரு. நம்ம ஆட்சியிலே கொண்டு வரப்பட்ட பணிகளை தாமதம் செய்யாது, பணிகளை தாமதம் செய்யாது. மாறி போச்சு, மாறி போச்சு, மாறி போச்சு, மாறி போச்சு. ஓசூர் சுத்தம் செய், சுத்தம் செய், சுத்தம் செய், சுத்தம் செய், சுத்தம் செய், சுத்தம் செய். ஓசூர் மாநகராட்சியை ஒரு நகரமாக சுத்தம் செய், சுத்தம் இல்லாத நகரமாக சுத்தம். நடைபெற்ற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திலே கலந்து கொண்ட அத்தனை நிர்வாகிகளுக்கும் ஐயா எடப்பாடியார் அவர்களின் சார்பிலே நன்றியை தெரிவித்து, அடுத்ததாக நான் சொல்லுகின்ற கோரிக்கைகளை ஏற்காவிட்டால் ஒசூர் மாநகராட்சியை கண்டித்து முன்- நம்ம என்ன கத்தனாலும் அவன் அவன் எட்டு மாசம் ஐயா எடப்பாடியார் முதலமைச்சராக பொறுப்பேற்றவுடன் இந்த ஊழல் ஊழல் பட்டியலிலே சிக்கியிருக்கின்ற யாராக இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட பதவியில் இருந்தாலும் சரி, நிச்சயமாக அவர்கள் சிறைக்கு செல்லுகின்ற காலம் வெகு விரைவில் என்பதை இந்த நேரத்திலே சொல்லிக்கொண்டு நன்றி. மகளிர் தாய்மார்கள் தாய்மார்கள் இருக்குமா? உங்களுக்காக தான் பேச போறேன். ஒரு ரெண்டே வார்த்தை தான். ஏன்னா எங்க அக்கா ரொம்ப கோபமா இங்க ஒருத்தன் போட்டோ வச்சு செருப்பால வச்சுருச்சு, அதுக்காக தான். ஒரே நிமிஷம். ஏன் அடிச்சாங்கன்னு யாருக்கா தெரியுமா தெரியுமா தெரியுமா? தெரியாது. அவன் தொடர்ந்து அமைச்சரானதிலிருந்து மகளிரை இழிவாக பேசிட்டு வர்றார். இன்றைக்கு வனத்துறை அமைச்சராக இருக்கின்ற பொன்முடி சொன்னாரு, அவங்க ஆட்சியில ஓ- பஸ் விட்டாங்க. அவன் தேர்தல் அறிக்கையில சொன்னான், மகளிருக்கு விடிய ஆட்சி மீண்டும் ஒருவருக்கு ஓட்டு போடுவீங்களா? மகளிர் போடுவீங்களா? மகளிர் போடுவீங்களா? ஐயா எடப்பாடியாருக்கு ஓட்டு போடுவீங்களா? மீண்டும் ஆறு மாசத்துல எலெக்ஷன் வரப்போகுது. அடுத்த மார்ச்ல மீண்டும் ஐயா எடப்பாடியார் தலைமையில் மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய ஆட்சி. ஆயிரம் ரூபாய் கொடுக்குறேன்னு ஏமாத்தி ஓட்டு வாங்கி போட்டான். அது மாதிரி திருப்பி இதை தரேன் அதை தரேன் வானத்தை வில்லா அடைக்கிறேன் எதையும் செய்ய மாட்டான். நம்பிலாம் ஓட்டு போட்டுறாதீங்க, நம்மள அடமானம் வச்சிடுறீங்க. ஆ? கேக்குற கேள்விக்கும் பதில் இல்ல. சட்டமன்றத்தில் எவ்வளவு கேட்டாலும் பதில் சொல்ல மாட்டான். பாருங்க, மகளிர் நீங்களும்.
நீக்கணும். இந்த விடிய திமுக அரசினுடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பெண்கள் மீது உண்மையான அக்கறை இருந்தால் அவரை இன்றே அமைச்சரவையில் வந்து நீக்கணும். ரைட், நன்றி. செருப்புல அடிக்கூடாது ரொம்ப ஆ, ரைட். நன்றி உரை. கழக பொதுச் செயலாளர், தமிழ்நாட்டினுடைய முன்னாள் முதலமைச்சர், சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர் ஐயா எடப்பாடியார் அவர்களின் ஆணைக்கிணங்க ஒசூர் கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்டம் ஒசூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட ஒசூர் மாநகராட்சி நிர்வாக சீர்கேட்டை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என்று அறிவித்ததின் அடிப்படையில் இன்று கண்டன ஆர்ப்பாட்டம் மிக சிறப்பாக மாவட்ட கழக செயலாளர் அருமை அண்ணன் முன்னாள் அமைச்சர் பாலகிருஷ்ண ரெட்டி அவர்கள் முன்னிலையிலே சிறப்பாக நடைபெற்றது. இதிலே அனைத்து ஒசூர் மாநகராட்சிக்குட்பட்ட அனைத்து பகுதி செயலாளர்கள், வட்டக்கழக செயலாளர்கள், ஒசூர் தொகுதிக்குட்பட்ட கிளை ஒன்றிய செயலாளர்கள், மாவட்ட அணி செயலாளர்கள், மாவட்ட கழகத்தினுடைய நிர்வாகிகள், மாமன்ற உறுப்பினர்கள், மண்டல குழு தலைவர்கள் அத்தனை பேரும் கலந்து கொண்டு சிறப்பூர் மாநகராட்சியில பாத்தீங்கன்னா எதுக்கு எடுத்தாலும் ஊழல், எந்த துறையில எடுத்தாலும் ஊழல். உதாரணத்துக்கு நம்ம சொல்லணும்னா ராயக்கோட்டை எம்ஜிஆர் மார்க்கெட்ல இன்னைக்கு இருபது கோடி ரூபாயில தரமற்ற கட்டிடம் கட்டினாங்க. கட்டி இதனால ஒசூர் மாநகராட்சிக்கு இருபது கோடி ரூபாய் இழப்பு. இந்த கடையை ஒசூர் மாநகராட்சி தான் கட்டினாங்க, ஏலம் விடணும். இன்னைக்கு வரைக்கும் ஏலம் விடுறாங்க, யாரும் அந்த கடையை எடுக்கிறதுக்கு முன் வரல. இதுதான் நிசப்தமான உண்மை. இதனால ஒசூர் மாநகராட்சிக்கு இருபது கோடி ரூபாய் நிதி இழப்பு ஏற்பட்டிருக்கிறது. அதே போல இன்னைக்கு ஒசூர் மாநகராட்சியை சுற்றி நூறு இடத்துல இப்ப இருக்கிற மேயர் தலைமையில நடக்கின்ற விடியா திமுக அரசு உயர்கோபுர மின் விளக்கு நூறு இடத்துல அமைச்சாங்க. மா நகராட்சி அலுவலகத்தை இடிச்சு க- வணிக வளாகம் கட்டினாங்க. முப்பது கோடி ரூபாய் செலவுல கட்டினாங்க. இன்னைக்கு வரலையும் அந்த மாநகராட்சி இடிச்சு கட்டினதை யாரும் ஏலம் எடுக்கல. அதனால ஒசூர் மாநகராட்சிக்கு முப்பது கோடி ரூபாய் இழப்பு. இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒசூர் மாநகராட்சியில பணிபுரிகிற இந்த வாட்டர் மேன்கிறான் அவன் உட்பட, கமிஷனர் உட்பட, மேயர் உட்பட எந்த ஒரு வேலையும் லஞ்சம் கொடுக்காம இந்த மாநகராட்சியில நடைபெறது இல்ல அது மட்டும் இல்ல, வரி போடுறதுல பாரு பாகுபாடு. பணம் கொடுத்தா அவங்களுக்கு ஒரு மாதிரி வரி, பணம் கொடுக்காதவங்களுக்கு ஒரு மாதிரி வரி. இப்படி இந்த மேயர் வந்ததுலேருந்து இதுவரை போடப்பட்ட வரிகள்ல ச- பாத்தீங்கன்னா முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்பது மக்களாட்சி. அவங்க தலைவரே சொல்றாரு, நாங்க மக்களாட்சி, மாநிலத்துல சுயாட்சி, மத்தியில கூட்டாட்சி. எங்கள் நம்முடைய ஒசூர் மாநகராட்சியில எங்க கழகத்தின் சார்புல பதினாறு மாமன்ற உறுப்பினர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க. அந்த பதினாறு மாமன்ற உறுப்பினர்ல ரெண்டு பேர் மண்டல குழு தலைவர். அந்த ரெண்டு பேர் மண்டல குழு தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டவங்களுக்கு உரிய மரியாதை கொடுக்கணுமா இல்லையா?
கொடுக்கணுமா இல்லையா? இன்னைக்கு வரை அந்த ரெண்டு மண்டல குழு தலைவரும் செயல்பட விடாம மாநகராட்சி மேயர் தடுத்து வச்சுங்க. இதுதான் அவர் அவர் மொத்த அதிகாரத்தையும் தாங்க. இந்த ஏரி பராமரிப்பு, அது நான் உங்ககிட்ட பேசினேன் மேடை. இந்த ஏரி பராமரிப்புக்காக பூங்கா அமைச்சிடுவோம், அதை சுத்தி ஏரியை நடைபாதையை அமைச்சு இந்த வாக்கிங் போறவங்களுக்காக நடைபாதை அமைக்கணும்னு சொல்லி அன்னைக்கு அமைச்சராக இருந்த அண்ணன் பாலகிருஷ்ண ரெட்டி அவர்கள் நம்முடைய ஐயா எடப்பாடியார் அவர்களிடம் கோரிக்கை வைத்து நிதி வரலையும் நடக்கல.
பிஜேபி அதிமுக கூட்டணி ஒரு தோல்வி கூட்டணி என முதலமைச்சர் விமர்சனம் செஞ்சிருக்காரு.
அது எங்க பொதுச் செயலாளர் சொல்லுவாருங்க, அதுக்கு பதில்லாம் நம்ம சொல்ல முடியாது. எங்க பொதுச் செ- எங்க பொதுச் செயலாளர் எதை கை காட்டுகிறாரோ அதன் பின்னால் செய்வதற்கு ரெண்டு கோடி தொண்டர்களும் தயாராக இருக்கிறார்கள்.
சரி இப்ப இந்த
இன்றைக்கு
சரி, இப்ப அமைக்கப்படக்கூடிய கூட்டணியினால வரும் இருபத்தி.
வலுவான கூட்டணி இருக்கும். மாண்புமிகு ஐயா எடப்பாடியார் அவர்களின் தலைமையில் தமிழகத்திலே ஒரு வலுவான கூட்டணி அமைக்க அமைக்க- அமைக்கப்படும் எதிர்க்கட்சியே இல்லாத ஒரு சட்டசபை சட்டமன்றம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே ஐயா எடப்பாடியார் அவர்கள் தலைமையிலே நல்லாட்சி மலரும். எதிர்க்கட்சியே இல்லாத ஒரு நிலைமை உருவாகும். இதுதான் இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய மக்களின் மனநிலை.